செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். பல தகவல்களை, நேரடி கள ஆய்வுகளை உங்களுக்காக நாங்கள் இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் கூட தமிழர் தாயகத்தின் திருகோணமலை மாவட்டம் தொடர்பான ஒரு முக்கியமான தகவல்களும் பல காணொலிகளும் எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் திருகோணமலை மாநகர சபை, திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை, மூதூர் பிரதேச சபை, வெருகல் பிரதேச சபை, குச்சவெளி பிரதேச சபை என்று tamil பிரதேச சபைகள் அல்லது தமிழர்கள் செறிவாக வாழுகின்ற மாநகர சபை, பிரதேச சபைகள் உள்ளடங்கி இருக்கின்றன. அதில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெருகல் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சியானது அறுதி பெரும்பான்மையோடு யாரின் ஆதரவின்றியும் ஆட்சி அமைக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஏனைய பிரதேச சபைகளை பொறுத்தவரையில் அந்த பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது என்று சொன்னால் ஏனைய கட்சிகளினுடைய ஆதரவு தேவையாக இருக்கின்றது. திருகோணமலை மாநகர சபையாக இருக்கலாம், அல்லது குச்சவெளி பிரதேச சபையாக இருக்கலாம், திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை, இப்படி பல வேறுபட்ட பிரதேச சபைகளில் ஆட்சி அமைப்பதில் மிக தேவையான ஒரு ஆசன எண்ணிக்கை இருக்கின்றது. இப்போது பார்க்கின்ற போது திருகோணமலை மாநகர சபையின் மேயர் தெரிவில் அந்த பகுதியிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர்களிடம் தெரிவு இடம்பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தாம் ஒரு மேற்பார்வையாளர்களாக கலந்து கொள்வதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர், பதில் தலைவர் ஆகியோர் யாழிலிருந்து ஓரிரு தினங்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார்கள். நேற்றைய தினம் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. சபைகளில் யார் முத மாநகர முதல்வராக இருப்பது, யார் சபைகளில் தவிசாளராக இருப்பது, யார் பிரதி தவிசாளர், யார் பிரதி முதல்வர் என்று. ஆனால் நேற்றைய கூட்டம் என்பது ஒரு குழப்பத்தில் முடிந்திருக்கின்றது. அந்த குழப்பத்துக்கான காரணங்களை நாங்கள் இப்போது ஒவ்வொரு காரணங்களாக ஆதாரங்களோடு உங்களுக்காக சமர்ப்பிக்க இருக்கின்றோம். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருகோணமலை மாநகர சபையினுடைய நிலைப்பாட்டை பார்க்கின்ற போது அங்கிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அல்லது போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள் அனைவரும் கூடி ஒரு சபை முதல்வரை தெரிவு செய்வதற்கு முற்பட்ட வேளையில் அவை இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர், பதில் பொதுச் செயலாளராலும் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த நிகழ்வு தொடர்பில் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் அந்த இடத்திலே இருந்திருக்கின்றார். கட்சியின் இறுதி முடிவு என்று திரு sumanthiran அவர்கள் வழமை போன்று கூறி சென்றிருக்கின்றார். அவை தொடர்பான மேலதிகமான தகவல்கள் ஆதாரங்களோடு உங்களுக்கு பின்னர் சமர்ப்பிக்கப்படும். இப்போது இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. மூதூரை பொறுத்தவரையில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான ஒரு சாதாரண பெரும்பான்மை ஆசனங்கள் அங்கு இருக்கின்றது. ஆனால் கூட்டிச் சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அங்கு பார்த்தாலும் கூட அங்கு இவர்களுக்கு, அதாவது மூதூர் பிரதேச சபையிலே ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான ஏசிஎம்சியிடம் மூன்று ஆசனங்கள் இருக்கின்றது. சஜித் பிரேமதாச தலைமையிலான எஸ்ஜேபியிடம் இரண்டு ஆசனங்கள் இருக்கின்றது. அவற்றை உள்வாங்குகின்ற பட்சத்திலே ஆட்சியை சாதாரணமாக அமைக்க முடியும். ஆனால் அந்த பிரதேச சபையிலே இப்போது இருக்கின்ற சூழ்நிலை என்னவென்று சொன்னால் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுடன் கூட்டிச் சேர வேண்டும் என்று பதில் பொதுச் செயலாளர் sumanthiran அவர்களுடைய நிலைப்பாடு இருக்கின்றது. கடந்த உள்ளூராட்சி சபையில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுக்கு ஆதரவு கொடுத்து பின்வருகின்ற இரண்டு வருடங்களை இலங்கை தமிழரசு கட்சி அன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தவர்களுக்கு வழங்குகிறோம் என்று ஹக்கீம் அவர்கள் வழங்கிய உத்தரவாதம் காற்றில் பறக்க விட்டது. அந்த காரணத்தினால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியின் பிரமுகர்கள் இம்முறை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை நாங்கள் நிபந்தனைகளின்றி ஆதரவு தந்தால் தரட்டும், நிபந்தனைகளோடு அவர்களோடு செல்ல முடியாது அல்லது இப்படியான ஒரு சூழ்நிலைகளை எடுக்கலாம் என்ற நிலைப்பாடு இருக்கின்ற போது அங்கும் ஒரு முரண்நிலை இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையை அந்த பிரதேச மக்கள் அங்கு கூடி ஆராய்ந்து அதற்கான ஒரு முடிவுகளை நோக்கி நகருகின்றார்கள். அந்த பிரதேசம் மூதூர் பிரதேச சபையிலே ஒருவேளை சபை அமைத்தால் அந்த பிரதேசத்தை சார்ந்திருக்கக்கூடிய திருமதி ஜெயமாலா அல்லது எல்லோராலும் நன்கு அறியப்பட்ட முன்னாள் அரசியல் துறை போராளியாக இருக்கக்கூடிய காருணி அவர்களின் சபை தவிசாளராக வருவதற்கான சூழ்நிலை இருப்பதாக பேசப்படுகின்ற போது பாலத்தை மையப்படுத்தி அங்கு ஒரு அரசியல் இடம்பெறுகிறது. பாலத்துக்கு அங்கால் செல்லக்கூடாது தலைவர், இங்காலே செல்லக்கூடாது தலைவர், எங்கு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பால அரசியல் மூதூர் பிரதேச சபையிலே எழுந்திருக்கின்றது. இந்த இது என்பது அந்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளால் ஒரு பிரதேசவாதத்தை ஏன் வளர்க்கிறார்கள் ஒரு குறுகிய சாரார் என்கின்ற ஆதம் ஆதங்கம் இருக்கின்றது. trincomalee யை மையப்படுத்தி இடம்பெறுகின்ற அரசியலில் trincomalee tamil தேசிய அரசியலில் மிக முக்கியமான அடையாளமாகவும் ஏனைய பகுதிகளுக்கு நிகராக அல்லது அதிகளவான ஒரு பங்களிப்பை வழங்கியதாக trincomalee யின் பத்தாம் நம்பர் என்று எல்லோருக்கும் நன்கு அறியப்பட்ட ஒரு பகுதி பத்தாம் நம்பர் பிரதேசம் இருந்திருக்கின்றது. ஆனால் இன்று அந்த குறித்த பகுதியை தமிழரசு கட்சியினர் புறக்கணிப்பு செய்வதாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதங்கப்படுகின்றார்கள். பத்தாம் நம்பர் பகுதி என்பது trincomalee tamil தேசிய அரசியலில் ஒரு பெரும் பங்காற்றி இருக்கின்றது, ஈழ விடுதலை போராட்டத்திலும் சரி, அரசியல் போராட்டத்திலும் சரி. ஆனால் அந்த பகுதி இன்று தவிர்க்கப்படுகின்றது அல்லது தவிர்ப்பதற்கான பின்னணி வேலைகளில் சிலர் ஈடுபட்டிருப்பதாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதங்கம் இருக்கின்றது. உள்ளூராட்சி தேர்தலின் பின்னர் trincomalee யை பொறுத்தவரையில் சாதியம் கையில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் ஒரு அபத்தமான ஒரு ஆபத்தான ஒரு செயற்பாட்டை இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் கையில் எடுத்திருப்பதாக trincomalee யில் இருக்கக்கூடிய பொதுநலவாதிகளும் சமய தலைவர்களும் ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். இது எதிரிக்கு சேவகம் செய்வது அல்லது எதிரியின் அரசியலுக்கு பட்டை தீட்டுகின்ற ஒரு செயற்பாடாக அமையும் என்று. தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் சபைகளில் தெரிவு இடம்பெறும் போது பார்வையாளராக வருவேன் என்று கூறியவர்கள் நேற்றைய தினம் முடிவெடுக்க முற்பட்ட போது தான் அங்கு குழப்பம் ஏற்படுகின்றது. அந்த குழப்பத்துக்கான காணொலியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்கின்ற அவா உங்களிடம் இருப்பதை நாங்கள் உணர்கிறோம். அந்த காணொளி இப்போது உங்களுக்காக பின்னர் வருகின்ற போது அவை இணைக்கப்படும். நேற்றைய குழப்பம் இரண்டு மணியளவில் திருகோணமலையில் தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்களோடு கலந்துரையாடி கொண்டிருக்கின்ற போது திரு Sumanthiran, C V K Sivagnanam, Kugathasan ஆகியோர் உரையாடுகின்ற போது எப்படி ஆரம்பிக்கிறது என்றால், பார்வையாளராக வந்த திரு Sumanthiran உம் சி வி கே சிவஞானமும் சி வி கே சிவஞானம் அமைதியாக இருந்தபோது sumanthiran அவர்கள் முடிவெடுக்க முற்படுகின்றார். அவர் எப்படி அந்த விடயத்தை நகர்த்துவார் என்று சொன்னால், இப்போது வெருகல் பிரதேச சபை தவிர்ந்த ஏனைய இடங்களுக்கு ஆட்சி அமைக்கின்ற போது ஆதரவு நிலை தேவை. அந்த ஆதரவு நிலை தேவை என்கின்ற போது அவர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார், ஏனைய கட்சிகளோடும் கதைக்க வேண்டும் என்று. குறிப்பாக அங்கு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஆதிக்கம் செலுத்துகின்றது, எஸ் ஏ பி சஜித் பிரேம், இவர்கள் இருவரிடமும் அவர் கூறுவார், தான் விரும்புகின்ற ஒருவரை அவர்களும் முதல்வராக சபை சபையினுடைய மேயராக அல்லது தவிசாளராக வர வேண்டும் என்கின்ற நிபந்தனையை நீங்கள் கூறுங்கள், நான் இவர்களோடு நீங்கள் கூறுவதனால் சபை அமைப்பதானால் அவர்தான் வேண்டும் என்கின்ற கருத்தை நானும் கூறுவேன், அப்போது அந்த சபை இலேசாக அமைத்து விடலாம் என்பதற்காகவே நேற்றைய தினம் கூறுகின்றார், சபை அமைப்பதானால் பங்காளி கட்சிகள் ஏனைய கட்சிகளுடன் கதைத்த பின்னர் தான் யார் தவிசாளராக முடியும் என்பதை கூற முடியும் என்று. அப்படி என்றால் அவர் நினைக்கின்ற ஒருவரை மற்றைய கட்சிகள் ஆதரவு வழங்குகின்ற போது அதனை அவர்களும் ஒரு மையப்பொருளாக வைத்து நகர்த்துகின்ற போது திருகோணமலையின் மக்கள் விரும்புகின்ற மாநகர மேயராக இருக்கலாம் அல்லது பிரதேச சபை தவிசாளர்களை ஏற்படுத்த முடியாத ஒரு சபை நிலைமை அங்கு இருப்பதனை இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளால் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தையும் நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மண்ணில் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்கள் ஆதங்கத்தோடு பேசினார்கள். இப்படித்தான் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அல்லது அடிமட்ட தொண்டர்களால் தெரிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் தெரிவு செய்யப்பட்ட தலைவர் முடக்கப்பட்டு வீட்டிலே இருக்கின்றார். அதுபோன்று எங்களுடைய சபைகளிலும் நாங்கள் இப்போது எப்படித்தான் தெரிவு செய்யப்பட்டாலும் அல்லது எப்படித்தான் இந்த விடயங்கள் கையாளப்பட்டாலும் தெரிவு செய்யப்பட்டவர்களை நிராகரித்து அவர்கள் விரும்புவதை கொண்டு வருவதுதான் இலங்கை தமிழரசு கட்சியின் தற்போதைய நவீன திட்டமாக இருக்கின்றது. அது அரங்கேறி விடுமோ என்கின்ற ஒரு சாயல் பட நேற்று திருகோணமலையில் ஒரு ஆதங்கம் வெளியிடப்பட்டது. ஆனால் திருகோணமலையில் இன்னும் ஒரு விடயம் மறைமுகமாக இடம்பெறுகின்றது. தமிழரசு கட்சியின் தொண்டர்களிடம் சாதிய மனநிலையை கிளறி விடுவதில் கட்சியின் பொறுப்பு மிக்க பதவிகளில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் மறைமுகமாக உள்ளடி வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இலங்கை தமிழரசு கட்சி ஒரு காலத்தில் சாதியை பின்னணியாக கொண்டு இயங்கிய கட்சி என்ற விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டது. அந்த விமர்சனங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு tamil தேசிய அரசியல் மேலோங்கிய போது tamil தேசியம் என்பதனை மையப்படுத்தி சாதியம் அகற்றப்பட்டது. ஆனால் திருகோணமலையில் மெல்ல மெல்ல அந்த சாதியங்கள் விஷம் ஊட்டப்படுவது போன்று இலங்கை தமிழரசு கட்சியின் கதிரைகளை மையமாக வைத்துக் கொண்டு சிலர் பேசுவதாகவும் சிலர் சில செயலி வாட்ஸ்அப் செயலிகளில் குரல் பதிவுகளை அனுப்புவதாகவும் மக்கள் ஆதங்கப்படுகின்றார்கள். இது ஆரோக்கியமான நிலை அல்ல என்று திருகோணமலையில் எச்சரிக்கின்றார்கள். அதுபோன்றுதான் மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவிலும் கூட அந்த பகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரின் சாதியைச் சேர்ந்தவர் தான் தவிசாளராக வர வேண்டும் என்கின்ற ஒரு வேலை திட்டத்தை நகர்த்தியதாகவும் அவை நிறைவேறி இருப்பதாகவும் மற்ற அந்த தவிசாளர் பதவிக்கு போட்டியிட்டவர் அல்லது அந்த மக்கள் விரும்பிய ஒருவரை அவர்கள் நிராகரித்திருப்பதாகவும், அந்த நிராகரித்தவர் வேறு யாரும் அல்ல, கட்சியை காப்பாற்ற வேண்டும், திரு சுமந்திரன் கூறுவது போன்று கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்தவரின் உறவினர் என்று கூறப்படுகிறது. பட்டிருப்பு தொகுதியின் போரதீவு பற்றிலும் மறைமுகமாக அந்த சாதி மேலோங்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சி மக்களிடம் இருக்கின்ற அச்சம் என்னவென்று சொன்னால், இலங்கை தமிழரசு கட்சி மீண்டும் இந்த சாதியத்தை கையில் எடுத்து விட்டார்களா, அல்லது ஒரு காலத்திலே சாதியம் இல்லாத ஒரு தேசிய நோக்கோடு சென்ற கட்சி இன்று இவ்வாறான ஒரு சிலரின் செயற்பாடுகளால் அந்த கட்சி சாதிய கட்சியாக போகின்றதா என்கின்ற அச்சம் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஈழ விடுதலை போராட்டம் தன்னெழுச்சி பெற்ற காலத்தில் அந்த மக்களினுடைய உரிமைகளும் அந்த மக்களினுடைய உரிமை சார்ந்த விடயங்களும் பேசப்பட்ட சூழ்நிலையில் ஒருபோதும் சாதியத்தை முன்னிலைப்படுத்தவில்லை. இப்போது இந்த சாதியம் என்பது தமிழ் தேசிய அரசியலின் ஒரு ஆபத்தான அல்லது அபத்தமான செயற்பாடாக மாறிவிடுமோ என்கின்ற ஒரு அச்சம் எல்லோரிடமும் இருக்கின்றது. இப்போது உங்களுடைய தேடல் இருக்கின்றது. நிகழ்வு முடிய போகின்றதா அல்லது இந்த உரையாடல் பகுதியை நீங்கள் நிறைவு செய்ய போகின்றீர்கள், காணொலி எங்கே அல்லது வீடியோ எங்கே என்று கேட்கின்றீர்கள்.
அதில் பற்றி தான் இப்ப பேச்சுவார்த்தை நடக்குது. மற்ற கட்சி முடிவெடுக்கிறது இல்ல, மற்ற கட்சிகளோடு நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு சொன்னா நீங்க மற்ற கட்சியை முடிவெடுங்கன்னு சொல்றீங்க. மற்ற கட்சியோட பேச்சுவார்த்தை செய்யாம நாங்கள் ஆட்சி அமைக்கலாமா? ஆட்சி அமைக்கலாமா? இயலாது. வெறுகல்ல மட்டும் தம்பி, வெறுகல்ல மட்டும்தான் எங்களுக்கு அறுதி பெரும்பான்மை இருக்கு. சரியா? மற்ற இடங்கள் எல்லாத்தையும் மற்ற கட்சிகளோடு பேசி தான் நாங்க முடிக்கலாம். சரியா? அதைத்தான் இப்ப செய்து கொண்டிருக்கோம். அது இன்னும் முடிவுக்கு வரையில.
ஐயா நீங்க சொல்ற எங்களுக்கு விளங்கு. நாங்க என்ன சொல்றோம்னா, சபையா இருக்கும், இந்த நகர சபையா சரி, மாநகர சபையா இருக்கும், எத்தனை உறுப்பினர் இருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும்.
ஓ
அடுத்தது எப்படி முப்பது பேர் நாங்க நாங்க முப்பது பேர் யாருக்கு அவங்களே கொடுங்க ஐயா. கொடுத்தீங்கன்னா தான் எங்களுக்கு அடுத்த முறையும் போகலாம் போகலாம்.
அதான் எங்களுக்கு முடிவு. அது நாங்க ஏற்கனவே அறிவிச்சிட்டோம், அவங்கள்ட்டையும் சொல்லியிருக்கோம். சரியா? சில சில.
மற்ற கட்சிகளுடன் பேசிய பின்னரே மேயர் வேட்பாளரை தெரிவு செய்ய முடியும், அதன் பின்னர் தான் மேயர் யார் என்பதை என்னால் கூற முடியும். இது சுமந்திரனுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த காணொலி பகுதியிலே மக்கள் ஆதங்கப்படுகின்றார்கள், சுமந்திரனோடு நேருக்கு நேர் மோதுகின்றார்கள். எங்களுடைய சபைகளில் நீங்கள் தெரிவு செய்ய முடியாது, இது ஜனநாயக முறையில் நாங்கள் தான் தெரிவு செய்ய வேண்டும். சுமந்திரன் கூறுகின்ற ஜனநாயகம், சில வேளை சுமந்திரனிடம் அந்த ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியாது என்றால் ஜனநாயகத்துக்கு முரணாகத்தான் அவருடைய அத்தனை வேலைகளும் ஈடுபடுவதாக பலர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். அது எல்லா விடயங்களிலும் கட்சியில் இருக்கக்கூடிய விடயங்களில் எல்லாம் ஜனநாயக மரபை அவர் மீறுவார், ஆனால் ஏனையவர் மீறுகின்ற போது அதற்கு ஒரு வியாக்கியானம் கூறுவார் என்று அந்த காணொலியிலே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கட்சி விரும்பும் நபரே மேயர் அல்லது தவிசாளர் என்று சுமந்திரன் பிடிவாதமாக கூறுகின்றார். கட்சிக்கு வாக்களித்த மக்கள் கொந்தளிக்கின்றார்கள். வெற்றி பெற்ற உறுப்பினர்களின் ஆதரவு உறுப்பினரை நீங்கள் தவிசாளராக்குங்கள், மேயராக்குங்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள். சுமந்திரன் பிடிவாதமாக வழமை போன்று அந்த நிலையை அவர் எடுக்க மறுக்கின்றார் அல்லது மறுக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இந்த சூழ்நிலையை அந்த மக்கள் கடுமையாக எதிர்க்கின்றார்கள்.
இப்ப எல்லா விஷயத்திலும் வந்து கட்சியை முடிவெடுங்க, கட்சியை முடிவெடுங்க. நாங்க என்ன முடிவெடுக்கிறது?
இல்லாமக்க வேண்டிய வரப்போகுது. நீங்க செய்யற வேலைக்கு
கலந்தாலும் இப்ப நாங்க வெளியில நிக்கிறோம்.
நீங்க செய்யற வேலைக்கு அடுத்த வருஷம் நாங்களே தமிழர் கட்சி இல்லாமக்க போறோம்.
கலந்தா இவ்வளவு பேர் நிக்கிறாங்க, கலந்தாலும்
ஒரு ஆக்களை காலைல விழுந்து போட்டை எடுத்து கொடுக்குறோம் நாங்க.
இல்ல
நீங்க வந்து முடிவெடுத்துட்டு போற தேவையை நாங்க இங்க பிரதிநிதி இளைஞர்கள்
அவருக்கு பிரச்சனை இல்லை, சாதாரண
ஐயா, இதுக்குதானே எல்லாரும் தமிழரசு கட்சி வேணாம் வெளியில போறது எல்லாம் பார்த்து கொள்ளுங்க.
இப்ப அவருக்கு பிரச்சனை இல்லை.
நாங்க சொல்ற பதில் ஒரு ஆள் கேட்கிறாங்க. மட்டக்களப்புல முக்கியமாக பத்து
அவர் எவ்வளவு லேசா சொல்றாரு, பரவாயில்ல.
மக்கள் எச்சரிக்கின்றார்கள், தமிழரசு கட்சியை இல்லாதொழித்து விடுவோம், நீங்கள் செய்வது செய்கின்ற வேலை தமிழரசு கட்சியை திருகோணமலையிலிருந்தே நாங்கள் அழித்து விடுவோம். திருகோணமலையில் கட்சியை காப்பாற்றுவதற்காக மக்களிடம் வாக்கு கேட்டு கட்சியை காப்பாற்றுவதற்காக வாக்கு பெற்றவர்களை நீங்கள் நிராகரித்து ஒரு சாராரை நீங்கள் இதற்குள் நுழைக்க முற்படுகின்றமையானது மிகவும் மிக மோசமான சம்பவம் என்று மீண்டும் ஒரு எச்சரிக்கையை அந்த மக்கள் விடுகின்றார்கள். ஒட்டுமொத்தத்திலே திருகோணமலையிலே நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலானது குழப்பத்தில் முடிந்திருக்கின்றது. ஆனால் கட்சியின் முடிவென்று சுமந்திரன் சென்றிருக்கின்றார். கட்சியின் முடிவு என்றால் தான் விரும்பியவர்களே அவர் பெயர் குறிப்பிட்டு இந்த சபைகளுக்கு அனுப்புவார் என்கின்ற அச்சம் அங்கு இருக்கின்றது. அங்கு தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினரை மீறி ஏன் சுமந்திரன் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார் என்று திருகோணமலையில் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியின் தொண்டர்கள் ஆதங்கப்படுகின்றார்கள். அப்படியாயின் திரு குகதாசன் அவர்களையும் சுமந்திரன் அவர்கள் மிரட்டி விட்டாரா? எப்படியான மிரட்டல் என்று நீங்கள் கேட்கின்றீர்கள் என்றால், சங்குக்கு ஆதரித்தோம் என்கின்ற அடிப்படையில் குகதாசன் அவர்களுக்கும் சுமந்திரன் கடிதம் எழுதிவிட்டாரா, அல்லது குகதாசனுடைய ஆசனத்தையும் பறிப்பதற்கு அவர் ஏதாவது ஒரு சட்ட நடவடிக்கையை நோக்கி மிரட்டுகிறார்களா என்கின்ற அச்சமும் சந்தேகமும் திருகோணமலை மாவட்ட தமிழரசு கட்சியின் தொண்டர்களிடம் இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் திருகோணமலை மாவட்டத்தில் திரு சம்பந்தன் இல்லாத சூழ்நிலையில் குகதாசனால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்டுப்பாடான கட்சியினுடைய கட்டமைப்புகள் கூடாக வெற்றி பெற்ற சூழ்நிலை இன்று மீண்டும் கை நழுவி போய் அங்கிருக்கக்கூடிய தமிழரசு கட்சியின் தொண்டர்கள் வெளியேறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றதா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. கட்சி என்று சொன்னால் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட கிளை அல்லது அங்கு இருக்கக்கூடிய வட்டார கிளை, மூலக்கிளைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் திருகோணமலையில் இடம்பெற்றிருப்பதானது கட்சியின் அதிகாரத்தை செலுத்துகின்ற ஒரு போக்கு அங்கிருக்கக்கூடிய யாராலும் ரசிக்கப்படக்கூடிய வகையில் இல்லை. நேற்று சுமந்திரன் வந்தபோது ஏற்பட்ட கொதிநிலை கொந்தளிப்பு இன்றும் தீர்ந்த பாடில்லை. இன்று இருக்கக்கூடிய மாவட்டத்தின் முக்கிய பிரமுகர்கள் கையடக்க தொலைபேசிகளை எல்லாம் ஆஃப் செய்து விட்டு இருப்பதாக அங்கிருக்கக்கூடிய தொண்டர்கள் கூறுகின்றார்கள். திருகோணமலையில் என்ன இடம்பெறப் போகின்றது, திருகோணமலை அடுத்த கட்டத்தில் எப்படி நகரப் போகின்றது என்கின்ற ஏக்கமும் எதிர்பார்ப்பும் தமிழரசு கட்சி தொண்டர்களிடம் இருக்கின்றது. சாதியத்தை நோக்கி தமிழரசு கட்சி செல்ல போகின்றதா அல்லது பொதுநிலையோடு செல்ல போகின்றதா, தமிழ் தேசியத்தை நோக்கி செல்ல போகின்றதா, மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகின்றதா, மக்களின் கட்சியாக செல்ல போகின்றதா? சம்பந்தன் இருந்த காலத்தில் பல விமர்சனங்கள் இருந்தது. அமரர் சம்பந்தன் இருந்த காலத்தில் கட்சி மீது பல விமர்சனங்கள் இருந்தது. ஆனாலும் அந்த கட்சி ஒரு ஒரு விதத்தில் சில விடயங்கள் மீது விமர்சனங்கள் இருந்தாலும் மிகவும் பேசி தீர்க்கப்பட்டது. இன்று அந்த களம் தகர்க்கப்பட்டிருக்கின்றது. இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் என்ன இடம்பெறப் போகின்றது?
Sumanthiran Trincomalee யில் ஆதிக்கம் செலுத்த முடியுமா? கட்சியின் பொதுச் செயலாளர் என்கின்ற ஒரு பதில் பொதுச் செயலாளர் என்கின்ற ஒரு பதவியை வைத்து Trincomalee மாவட்டத்தை ஆட்டி படைப்பது சரியா என்கின்ற கேள்வியை மக்கள் கேட்கின்றார்கள். இது Trincomalee யில் மட்டுமல்ல, Trincomalee யில் களம் பார்த்திருக்கின்றார் Sumanthiran. இனி எல்லா மாவட்டங்களிலும் தான் விரும்பியவர்களை தவிசாளராகவோ மேயராகவோ நியமிப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் ஈடுபட்டிருக்கின்றார். அதனால் தான் மட்டக்களப்பிலும் கூட சாணக்கியன் அமைதியாக இருக்கின்றார். சாணக்கியன் விருப்பத்துக்கு எதிரானவர்களை Sumanthiran மட்டக்களப்பிலும் ஒருபோதும் அவர் மேயராகவோ அல்லது தவிசாளராகவோ நியமிக்க மாட்டார். இந்த Trincomalee யில் இடம்பெற்ற சம்பவமானது ஏனைய மாவட்ட தமிழரசு கட்சியின் தொண்டர்களுக்கும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. நீங்கள் உஷாராக இல்லை என்று சொன்னால் நீங்கள் அனைவரும் நினைப்பது எதிரான நிலையில் முடிவுகள் அமைந்துவிடும் என்கின்ற ஒரு எதிர்வு கூடலை பலரும் கூறுகின்றார்கள். இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.